வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜை 12 கோடியே 25 லட்சம் ரூபாய்க்கு குஜராத் அணி வாங்கியது. இங்கிலாந்து வீரர் லியாம் லிவிங்ஸ்டனை 8 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. நவம்பர் 29ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நவம்பர் 27ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு சென்னையில் கனமழை பெய்யும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் கனமழைக்கு வாய்ப்பு. ஜார்க்கண்ட் ஆளுநரை சந்தித்தார் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன். ஆதரவு எம்எல்ஏக்களின் கடிதத்தை கொடுத்து ஆட்சி அமைக்க ஆதரவு கோரினார். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக வரக்கூடிய 28ஆம் தேதி பதவியேற்கிறார் ஹேமந்த் சோரன். காங்கிரஸ், ஆர்ஜேடி ஆகிய இரு கூட்டணி கட்சியினருக்கும் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட வாய்ப்பு. மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் தேர்வு செய்யப்பட இருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய எம்எல்ஏக்களுடன் அஜித் பவார் ஆலோசனை. பாஜகவின் தேவேந்திர பட்னவிஸ் பெயர் பரிசீலிக்கப்படக்கூடிய நிலையில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயும் சிவசேனா எம்எல்ஏக்களுடன் ஆலோசிக்க உள்ளார். மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கள் மட்டுமே முதலில் பதவியேற்பர் என்ற தகவல். வரக்கூடிய 26ஆம் தேதிக்குள் பதவியேற்பு நடைபெற வாய்ப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75ஆம் ஆண்டை அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும். நவம்பர் 26ஆம் தேதி அரசமைப்பு சட்ட முகப்புரையை வாசிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவருடைய படத்தை திறந்து வைத்தார் எடப்பாடி பழனிசாமி.
பெருமைக்குரிய ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நிகழ்வு தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார்கள். உருவப்படத்திற்கு அருகிலேயே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரிய அம்மையார் ஜானகி எம் ஜி ராமச்சந்திரனுடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரியவர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் இடத்துக்கும் உரிய நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய துறவியார் அம்மையார் ஜானகி
உடன் பயணித்தவர்களையும் கௌரவித்தார்.
நடிகை ராஜஸ்ரீ அம்மா அவர்களுக்கு உங்களின் கரகோஷத்தோடு பொன்னாடை போர்வித்து மகிழ்விக்கின்றோம். புரட்சி தலைவர் அவர்களின் காலகட்டத்தினை நினைவுபடுத்தும் வெண்ணிறாடை நிர்மலா அம்மாவிற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரோலினை எதிர்நோக்குகின்றோம். பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குகின்றார். அனைவரும் ஒரு அரங்கம் நிறைந்த கரோலினை எழுப்பலாம். கழக பொதுச் செயலாளர் அவர்களோடு ஒரு குழுப்படம் எடுத்துக்கொள்கின்றோம்.
ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவில் AI தொழில்நுட்பத்தில் அதிமுக நிறுவனர் MG Ramachandran உரை. அதிமுக பொதுச் செயலாளராக EPS சிறப்பாக செயல்படுவதாக பேசிய போது தொண்டர்கள் உற்சாகம்.
நான் எப்போதும் உங்களோடு தான் இருக்கின்றேன், உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி ஜானகி அவர்கள் நமது மாபெரும் இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக விழா எடுத்தது, அதுவும் மாபெரும் விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொதுவாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
எம்ஜிஆர் ஜெயலலிதா தொடங்கி தனக்கும் திமுக தொடர்ந்து பல்வேறு இடர்பாடுகளை அளித்து வருகிறது. அதிமுகவை முடக்க நினைப்பவர்களின் எண்ணம் ஈடேறாது என்று ஜானகி நூற்றாண்டு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் EPS பேச்சு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் பிரச்சனையை சந்திக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் வெற்றியை ஈட்டுவது இயல்பு. அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தை அழிக்க நிற்கின்றவர்கள், முடக்க நிற்கின்றவர்கள், உடைக்க நினைக்கின்றவர்கள் ஒருபோதும் அவருடைய எண்ணம் நிறைவேறாது என்பதை பலமுறை நாம் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை. அதிமுக விழாவிற்கு அனுப்பிய வாழ்த்து வீடியோவில் நடிகர் ரஜினிகாந்த் பேச்சு.
கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில. அது அந்த மடக்கி வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க.
அரசியலுக்கு தான் வருவதாக பலரிடம் ஆலோசனை கேட்டபோது நிம்மதியை இழக்கச் செய்யக்கூடிய வகையில் வெளியான கருத்துக்கள். ஜானகி அம்மையாரின் நூற்றாண்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் பேச்சு.
17ல இருந்து அரசியலுக்கு நான் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன், நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க. அந்த ஆலோசனை கேட்டா நாம வந்துட்டு அவ்வளவுதான், எல்லாத்தையும் எழுந்து நிம்மதி எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான். அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி சொல்லுவாங்க.
சென்னையில் வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாமில் திமுக தமிழக வெற்றிக் கழகத்தினர் மோதல். மேஜையை போடுவதில் இருதரப்புக்கும் இடையே தகராறு. உத்தரப்பிரதேசில் சம்பலில் ஷமி ஜாமா மசூதியை சர்வே எடுக்க எதிர்ப்பு. கல்வீச்சை எடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய காவலர்கள். திமுக கூட்டணி உடையாதா என்று எடப்பாடி பழனிசாமி காத்திருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. அது நடக்காது என்றும் உறுதி.
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமான வைத்தெரிச்சல். காலமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உழைத்த கலைஞருடைய பெயரை ஏன் எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் பெயரை வைக்கிறீங்க அப்படின்னு அவருக்கு வைத்தெரிச்சல். அதனால்தான் எப்படியாவது நம்முடைய கூட்டணி உடையாதா, ஏதாவது விரிசல் விழுந்துறதா என்று காத்து கிடக்கிறார்.
நாளை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சி கூட்டம். ஆளும் மாநிலங்களை புறக்கணிப்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை பேச அனுமதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தல். நாடாளுமன்றம் சுமூகமாக செயல்பட அனைத்து கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தல். வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் திமுக குரல் எழுப்பும். டெல்லியில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு TR Balu மற்றும் திருச்சி சிவா பேட்டி.
வக்ஃபு வாரியம் திருத்த மசோதா அது இப்ப திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் பாராளுமன்றத்தில் பேச இருக்கிறோம்.
அதானி மீதான அமெரிக்காவின் குற்றச்சாட்டில் மத்திய அரசு இன்னும் பதிலளிக்காமல் இருப்பது ஏன்? நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக குரல் எழுப்புவோம் என்று மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா பேட்டி.
அந்த FBIயினுடைய அறிக்கை என்பதும் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் குரல் எழுப்புகிற போது அரசாங்கம் தன் தரப்பில் எந்த குறையும் குற்றமும் இல்லை என்றால் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும், அல்லது அவர்கள் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நாடு இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து அப்பாற்பட்டது என்பதை மக்களுக்கும் உலகத்திற்கும் தெரிவிக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கின்றது.
தை பொங்கல் நாட்களில் CA foundation தேர்வு தேதிகளை மாற்ற வேண்டும் என்று மத்திய அமைச்சருக்கு MP Su Venkatesan கடிதம். எப்போது பார்த்தாலும் தமிழ் விரோதி பிரச்சாரம் சிலருக்கு பழக்கமாகிவிட்டதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து. பொங்கல் நாளில் CA தேர்வை நடத்துவது சுதந்திரமான அமைப்பு என்ற பதிவை மேற்கோள் காட்டி கருத்து. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் விஜயின் தாய் சோபா வழிபாடு. VIP break தரிசனம் மூலமாக வழிபாடு நடத்தினார். தற்போதைய சூழ்நிலையில் கூட்டணி இல்லாமல் திமுக அதிமுகவால் எந்த தேர்தலிலும் வெல்ல முடியாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கருத்து.
எந்த தேர்தலையும் திமுகவோ அதிமுகவோ கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை வெற்றி பெறுவதோ ஆட்சி அமைப்பதோ சாத்தியமே இல்லை.
விடுமுறை தினம் என்பதால் கொடைக்கானலில் குவிந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் குணா குகை, பில்லர் ராக், படகு குழாம் பகுதிகளில் ஏராளமானோர் குவிந்தனர். உதகையில் 6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவால் கடும் குளிர் நிலவியது. முன்கூட்டியே உறை பனிப்பொழிவு தொடங்கியிருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. செங்கத்தில் பாத்திரத்தில் சிக்கிக்கொண்ட 5 வயது பெண் குழந்தையின் கால்கள் 2 மணி நேரம் போராடி மீட்ட தீயணைப்புத் துறையினர்.
சார் பார்த்து பார்த்து சார்.
பெர்த் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற 534 ரன்கள் இலக்கு. இரண்டாவது இன்னிங்ஸில் 487 ரன்கள் குவித்து டிக்ளேர் செய்தது இந்திய அணி.
ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் சதம் விளாசிய விராட் கோலி 492 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு சர்வதேச அளவில் சதம் அடித்தார். ஆஸ்திரேலிய மண்ணில் இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் அதிக சதங்கள், 7 சதங்களுடன் சச்சினின் சாதனையை முறியடித்தார் விராட் கோலி. மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையை கடந்து சென்ற பாகுபலி யானை. யானை சாலையை கடக்க ஏதுவாக இரு புறங்களிலும் வாகனங்களை நிறுத்தி வழிவிட்ட மக்கள். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கோலாட்டம் மற்றும் பரதநாட்டியத்துடன் கிரிவலம். 4 மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு குழுவினர் பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவு. சாலையை மூடியபடி கிடந்த பனிக்கட்டிகள் இயந்திரங்கள் மூலமாக அகற்றம். மகாராஷ்டிராவின் சாந்தக் தொகுதியில் வெற்றி பெற்ற சுயேட்சை வேட்பாளரை வரவேற்க தூவப்பட்ட வண்ணப்பொடிகள் திடீர் என்று தீப்பிடித்ததால் 3 பேர் காயம். இந்தியாவில் ஒரே நாளில் 64 கோடி வாக்குகள் எண்ணப்பட்டதாக பாராட்டு. அமெரிக்காவில் நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை குறித்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் விமர்சனம். போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ட்ரம்பின் விருப்பம் செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கருத்து. அடுத்த ஆண்டில் போர் முடிவுக்கு வரும் என்றும் நம்பிக்கை. துபாயில் நடத்தப்பட்ட உடல்நலம் குறித்த விழிப்புணர்வு ஓட்டம் 2,78,000 பேர் பங்கேற்பு.
காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள வளரும் நாடுகளுக்கு ஆண்டுக்கு 25 லட்சம் கோடி ரூபாய் வழங்க ஐநா மாநாட்டில் ஒப்புதல். மிகவும் குறைவான தொகை என்று இந்திய பிரதிநிதி கடும் எதிர்ப்பு.
Too distant. It is 2035.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் இஸ்ரேலை சேர்ந்த நபர் சடலமாக மீட்பு. கடுமையான தீவிரவாத செயல் என்று பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அலுவலகம் கண்டனம். உத்தரப்பிரதேசத்தில் கட்டி முடிக்கப்படாத பாலத்தில் சென்றபோது கார் கவிழ்ந்து 3 பேர் உயிரிழப்பு. கூகுள் மேப்பை பார்த்தபடி பயணித்ததால் விபரீதம். புதுக்கோட்டையில் போதை ஊசி பயன்படுத்தியதாக காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்த விவகாரம். விசாரணையின் போது உயிரிழந்ததாக காவல்துறை வழக்கு பதிவு. உடலில் காயம் உள்ளதா என்று நீதித்துறை நடுவர் நேரில் ஆய்வு. ஈரோடு திம்பம் மலைப்பாதையில் சரிந்து விழுந்த மூங்கில் மரங்களால் போக்குவரத்து பாதிப்பு. செல்போன் சிக்னல் இல்லாததால் தமிழ்நாடு கர்நாடகா இடையே 2 மணி நேரத்திற்கு மேலாக தவித்த வாகன ஓட்டிகள். புதுச்சேரியில் சமூக நலத்துறை மூலமாக நடத்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி. பைக் ரேஸ், குண்டு எறிதல், பந்து மாற்றல், பாட்டு போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள். கும்பகோணம் அருகே கோழியை அடைத்து வைத்து பிரச்சனையில் முதியவர் கொலை. குற்றவாளிகள் 3 பேரை தேடி வரும் காவல்துறை. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய 2 மணி நேரம் வரை காத்திருந்த பக்தர்கள். ஞாயிறு விடுமுறையொட்டி தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வருகை.
திருவாரூரில் திருமணமான 3 மாதத்தில் கணவன் மனைவி தற்கொலை. மனைவி தற்கொலையை போதையில் வேடிக்கை பார்த்த கணவன் பிறகு மனவேதையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல். சேலம் அருகே மந்திரம் சொல்லி பூஜை செய்தால் நகை பல மடங்கு அதிகரிக்கும் என்று கூறி மோசடி. நகை திருட்டில் ஈடுபட்ட 2 பேர் கைது. 4 சவரன் தங்க நகை பறிமுதல். புதுச்சேரியில் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் என்று கூறி மோசடி. 6 கோடி 50 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாக அரவிந்தர் ஆசிரம அதிகாரி புகார். வார விடுமுறையை கொண்டாட ஒகேனக்கலில் குவிந்த சுற்றுலா பயணிகள். அருவி ஆற்றில் குளித்தும் பரிசல் சவாரி செய்தும் உற்சாகம். சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் கீரை விளைச்சல் அதிகரித்ததால் விலை குறைந்தது. பராமரிப்பு செலவுக்கு கூட பணம் ஈடுகட்ட முடியவில்லை என்று விவசாயிகள் வேதனை.
நம்ம கீரை அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து சிறுகீரை, தண்டுக்கீரை, பால் கீரை போட்டிருக்கோம். இப்போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 ரூபாய் வித்துட்டு இருந்துச்சு. இப்போ வரத்து அதிகமானதுனால வந்து 6 to 8 ரூபாய் தான் போயிட்டு இருக்கு. இதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லாபம் எதுவும் எதிர்பார்க்க முடியல.
நாமக்கல்லில் இரண்டாவது நாளாக உயர்ந்த முட்டை கொள்முதல் விலை. ஒரு முட்டைக்கு 5 காசுகள் உயர்ந்து 5 ரூபாய் 55 காசுகளுக்கு விற்பனை. மதுராந்தகம் அருகே அரசு மதுபான கடையை மூட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகை போராட்டம். பேச்சுவார்த்தைக்கு வந்த காவலர்களுடன் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கடலூர் வேப்பூர் அருகே சிறுத்தை நடமாட்டம் என்று புகார் அளித்த கிராம மக்கள். கால் தடங்களை நேரில் ஆய்வு செய்த பிறகு மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்று ஒலிபெருக்கி மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்திய வனத்துறையினர்.
சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக சொல்வது வதந்தி. பொதுமக்கள் யாரும் பயப்பட வேண்டாம். சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக.
நெல்லையில் புரொஃபஷனல் கொரியர் நிறுவன தலைமை அலுவலகத்தில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரை.
குரூப் 2 தேர்வில் மதிப்பெண்கள் வழங்குவதில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை. விடைத்தாள் மறு மதிப்பீட்டில் குளறுபடி என்று தகவல் பரவிய நிலையில் TNPSC விளக்கம். வார விடுமுறை என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் 4 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொழிலதிபர் அதானிக்கு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன். 2000 கோடி ரூபாய் லஞ்ச வழக்கு தொடர்பாக 21 நாட்களுக்குள் விளக்கமளிக்க கெடு. இந்தியாவை ஒப்பிட்டு அமெரிக்க தேர்தல் முறையை கிண்டலடித்த எலன் மஸ்க் 64 கோடி வாக்களை இந்தியா ஒரே நாளில் எண்ணக்கூடிய நிலையில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் வாக்களை இன்னும் எண்ணிக்கொண்டிருப்பதாக விமர்சனம். ஸ்பெயினின் பார்சிலோனா நகரில் குடியிருப்புகளின் வாடகை பெருமளவில் அதிகரித்ததாக குற்றச்சாட்டு. பல்லாயிரக்கணக்கானோர் போராட்டம். பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைதை கண்டித்து போராட்டம் நடத்த பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சி திட்டம். இஸ்லாமாபாத்தில் பாதுகாப்பு படையினர் பெருமளவில் குவிப்பு.